டெல்லி, பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களில் ஏற்பட்டது போல் தமிழகத்திலும் அரசியல் மாற்றம் ஏற்படும் என செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தில் இன்று காலை தன்னை இணைத்துக் கொண்ட முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது எம்ஜிஆர், ஜெயலலிதா தலைமையில் இருந்தது போன்ற வலிமையான அதிமுக இப்போது இல்லை என்றார். திமுகவும் அதிமுகவும் வேறு வேறு கட்சிகள் இல்லை என்பது போலவே அக்கட்சிகள் மறைமுக கூட்டணி வைத்திருப்பதாக குற்றம் சாட்டினார். டெல்லி, பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களில் ஏற்பட்டது போன்று தமிழகத்திலும் அரசியல் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்ப்பதாக அவர் கூறினார்.
எல்லா நாடுகளிலும் எல்லா மாநிலங்களிலும் பல்வேறு மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. டெல்லியை எடுத்துக்கொண்டாலும் கூட இரண்டு கட்சிகள் தான் பெரிய கட்சி என்கிற போது அன்றைக்கு மாற்றங்கள் உருவாக்கப்பட்டது. ஆம் ஆத்மா வந்தது, ஆம் ஆத்மா சொன்னது. அதே நேரத்தில் பஞ்சாபிலே கூட காங்கிரஸ் இரண்டு கட்சிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிற போது இடையிலே மற்றொரு கட்சி அங்கே வருகின்ற வாய்ப்பு அங்கே உருவாக்கப்பட்டது. இதையெல்லாம் நான் எதற்காக சொல்லுவேன் சொன்னால், மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள்.
மூன்று கூறுகளாக பிரிந்து கிடக்கும் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டுமென்ற தனது முயற்சிக்கு பலன் கிடைக்கவில்லை என்ற நிலையில் தவெகவில் தன்னை இணைத்துக் கொண்டதாகவும் அவர் கூறினார். சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியிலிருந்து விலகியதும் பாஜக மற்றும் திமுகவை சேர்ந்த யாரும் தன்னை சந்தித்து பேசவில்லை என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார்.